Welcome to Nathiya channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சிக்கன் பர்கர் ஓவன் இல்லாமல் வீட்டிலே நம்ம எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். இப்போ பன்னை எடுத்து இந்த மாதிரி பீஸ் பீஸாக கட் பண்ணி வச்சுக்கலாம். ரெண்டு பீஸாக கட் பண்ணணும். அதே மாதிரி நாலு ஒரு நாலு பீஸ் கட் பண்ணியாச்சு. இப்போ பர்கர் செய்கிறதுக்கு ஆனியன், கொத்தமல்லி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொஞ்சம் தக்காளி, அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சிக்கன் மசாலா, மிளகாய் பொடி, கறி மசாலா தேவையான அளவு, மூணு முட்டை, அதாவது ரெண்டு பர்கர் செய்கிறதுக்கு மூணு முட்டை தேவைப்படும். ஒரு முட்டை உடைச்சாச்சு, இப்போ ரெண்டாவது முட்டை, இப்போ மூணாவது முட்டையும் உடைச்சாச்சு. இப்போ இதை நல்லா கலக்கி தேவையான அளவு உப்பு, இது நல்லா கலக்கி விட்டு தோசை தவா நல்லா காஞ்சிருக்கான்னு பார்த்து எண்ணெய் ஊற்றிட்டு இதை நல்லா கலக்கி விடணும். அதுக்கப்புறம் தோசை தவாவில் ஊற்றிட்டு ப்ரெட்டு எவ்வளோ அகலம் இருக்கோ அந்த அளவுக்கு வந்து நல்லா அகலமாக தோசை தவாவில் அந்த கிரேவியே போட்டுறணும். இப்படி தட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த ரெண்டு ப்ரெட் எடுத்து இந்த சைடு ஒன்று அந்த சைடு ஒன்று வைக்கணும். இன்னொரு ப்ரெட் எடுத்து இந்த பக்கம் அந்த பக்கம் வைக்கணும். இதுக்கப்புறம் ஒரு கத்தி எடுத்து அந்த எக்கை வந்து பிரிஞ்சு வராத மாதிரி பீஸ் மாதிரி இந்த மாதிரி கோடு போட்டு விட்டுறணும். அதுக்கப்புறம் ப்ரெட்டை திருப்பி திருப்பி போடணும். போட்டிங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். ரொம்ப தீய விடக்கூடாது, அதனால் அடுப்பு ஹீட் அதிகமாக இருந்தால் ஸ்லோ பண்ணி வச்சிடணும். இதுக்கப்புறம் க்ரீன் சட்னி மேலே ஒவ்வொரு ஸ்பூன் வேணும். ரொம்ப கொஞ்சம் நல்லா கா காரமாக வேணால் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம், இல்லைன்னா ஒரு ஸ்பூனே போதும். அதுக்கப்புறம் செஞ்சு வச்ச மயோனஸ், அதுவும் ஒவ்வொரு ஸ்பூனு, நல்லா கெட்டியாக மயோனஸ். மயோனஸ் பார்த்திங்கன்னா எங்கள் வீடியோலேயே போட்டிருப்பேன், நீங்கள் வேணால் பார்த்துக்கலாம் மயோனஸ் எப்படி செய்கிறதுன்னு. வீட்டிலே ரெடி பண்ண மயோனஸ். அப்புறம் பார்த்திங்கன்னா இது ஒரு ப்ரெட்டோட சிக்கன் வந்து நல்லா பாயில் பண்ணி வச்சுருக்கோம், அதை வந்து அது மேலே வைக்கணும். இந்த சிக்கன் வந்து நம்ம நெருப்புலேயே சுட்டு வைக்கணும் சிக்கன் பர்கருக்கு. இந்த ப்ரெட் அது நல்லா உடையாமல் ரெண்டையும் ஒன்றா வைக்கணும்.